கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவை சேர்ந்த நூற்றி பதினெட்டு பேர் கைது. ஊத்துக்கோட்டையில் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்த பாஜக கட்சியை சேர்ந்த நூற்றி பதினெட்டு பேரை போலீசார் கைது செய்தனர். தமிழக பாரதிய ஜனதா சார்பில் வேல் யாத்திரை நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. திருத்தணியில் தொடங்கி டிசம்பர் ஆறாம் தேதி திருச்செந்தூரில் முடிக்கப் போவதாக தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் எல் முருகன் அறிவித்திருந்தார். கொரோனா பரவல் காலகட்டத்தில் வேல் யாத்திரை நடத்தினால் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்றும் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும் என்றும் சென்னை ஹைகோர்ட்டில் பொதுநல வழக்கு ஒன்று தொடரப்பட்டது. இதை காரணம் காட்டி யாத்திரைக்கு அனுமதி வழங்க முடியாது என்று தமிழக அரசு கோர்ட்டில் தன் நிலைப்பாட்டை தெரிவித்தது. இந்த நிலையில் திருத்தணியில் வேல் யாத்திரையை தொடங்க சென்ற எல் முருகனை போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். இதை கண்டித்தும் யாத்திரைக்கு அனுமதி தராததை கண்டித்தும் ஊத்துக்கோட்டை அண்ணா சிலை அருகே பாஜகவினர் வெள்ளிக்கிழமை மாலை கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு பூண்டி ஒன்றிய தலைவர் பூண்டி ஒன்றிய பாஜக துணைத் தலைவர் ராஜேஷ் தலைமை தாங்கினார். செயலாளர் லோகேஷ், பொதுச் செயலாளர் கேசவன், இளைஞரணி துணைத் தலைவர் நரேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய தலைவர் சீனிவாசன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரை ஆற்றினார். பின்னர் யாத்திரையாக செல்ல முயன்ற சீனிவாசன், ராஜேஷ் உட்பட நூற்றி பதினெட்டு பேரை சப் இன்ஸ்பெக்டர் ராக்கி குமாரி தலைமையிலான போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். பின்னர் இவர்களை திருவள்ளூர் ரோட்டில் உள்ள திருமண மண்டபத்தில் தங்க வைத்தனர். பின்னர் இரவு அனைவரும் விடுதலை செய்யப்பட்டனர். அவன் திருந்தர் போட்டான், நான் போனேன். வீட நம்ம இருந்தால் போட்டோ எடுக்கலாம். இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்திடுங்க. அப்போதுதான் நாம் போடும் செய்தி உங்களுக்கு உடனே வந்து சேரும்.